Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்ச் இருக்கும் அப்படின்ற ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படி நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை தொண்ணூறு ரூபாய் முதல் நூற்றி அறுபது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல இன்று நவம்பர் பத்தொன்பது ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நூறு ரூபாய் அதிகரித்து பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் முதல் நான்கு ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல மூன்று ரூபாய் அதிகரித்து நூற்றி எழுபத்தி மூணு பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இனி நாளை நவம்பர் இருபது தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்ச் இருக்கும் அப்படின்ற ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு நைட்டு போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காம என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னுடைய கோல்ட் ரேட் ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.